UsedCars24 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Maruti A-Star VXI car வந்து தற்போது வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு குறைவான பட்ஜெட்டில் ஒரு கார் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது உங்களுக்கான வீடியோ தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி வந்து வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட ஆலோட கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் அவர்கள் தெரிஞ்ச 19 வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Maruti A-Star VXI car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. 2013 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனருங்க. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 47,000 கிலோமீட்டர் வந்து ஓடி இருக்குங்க. சீட் எல்லாமே வந்து பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இன்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. வண்டியிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசி, MP3 எல்லாமே வந்து பக்காவாக இருக்காங்க. ரிவர்ஸ் சென்சார் கேமராவோட கொடுத்துருக்காங்க. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா 1000 சிசிங்க. நல்ல பிக்கப்போடு இருக்குங்க. டயர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா 75%ங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2,65,000 சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சதுன்னா அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம்.